அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ சுவை விரும்பிகள், welcome to my channel Ameena's cookbook. இன்றைக்கி நம்ம குக் புக்கில் டெசர்ட் சீரீஸ் 1 வட்லாப்பம் செய்யலான் இருக்கிறேன். வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி எளிமையாக செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
முட்டை 5, தேங்காய் 1, 3 to 4 பொடி செய்த ஏலக்காய், 1 பிஞ்ச் உப்பு, 250லேருந்து 300 கிராம் நாட்டு சர்க்கரை.
தேங்காயை நனைத்து உடைக்கும்போது தூசி எதுவும் பறக்காது, சரிசமமாக உடையும். அதுக்காக தான் தேங்காய் நனைக்கிறோம். தேங்காய் கீறி அதை பால் திக்காக எடுத்து நம்ம வச்சுக்கிறோம். ஏலக்காயை பொடி செய்து வச்சுக்கிறோம். முட்டையை உடச்சி ஒரு பவுலில் ஊற்றி அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தலைப்பாலை கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். பாலும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் நாட்டு சர்க்கரையை சேர்த்து நாட்டு சர்க்கரை முழுவதும் நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு 10 to 15 minutes வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. மிக்ஸ் பண்ணி முடித்ததும் அந்த ஏலக்காய் பவுடரையும் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கிராஜுவலாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு மிக்ஸ் பண்ணி முடித்த பிறகு ஒரு வடிகட்டி எடுத்து ஒரு பவுலில் அந்த வட்டலாப்பத்துக்குரிய மிக்ஸை நம்ம ஊற்றி தட்டு போட்டு மூடிக்கணும். ஒரு வடைச்சட்டியில் தண்ணி வச்சு ஒரு ஸ்டாண்ட் போட்டு ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை அந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு
20 to 40 minutes.
25 to 45 minutes அதை வேக வைங்க.
வெந்த பிறகு ஒரு கத்தி வந்து உள்ளே கட் பண்ணி பாருங்கள். கட் பண்ணும்போது கத்தியில் ஒட்டாமல் வந்தது அப்படின்னா நல்லா குக்காக இருக்குன்னு அர்த்தம். எடுத்து ஆற வச்சு சர்வ் பண்ணுங்கள். கிட்ஸுக்கும் கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குது, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.